Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது javarisi thengai pal payasam. ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். வெறும் கடாயில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா ஜவ்வரிசி கொஞ்சம் முறுமுறுன்னு வர்ற மாதிரி இருக்கிற டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற போடும்போது சீக்கிரத்தில் ஜவ்வரிசி ஒன்று போல் வெந்து வந்துடும். ஏற்கனவே வறுத்து வேறு தான் நம்ம ஊற போட்டிருக்கோம். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிட்டு ஜவ்வரிசி வேகிற வரைக்கும் நல்லா நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சுருக்கிறேன். 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்த பிறகு ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் ஒரு கப்பளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் பாலோடு சேர்த்து கொதித்து வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். தேங்காய் பால் விட்டு செய்யும் போது இந்த payasam ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட தூண்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்த பிறகு இது கூட பரு அரிசி மாவு பச்சரிசி மாவில் நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு. இந்த மாவு இல்லாதவங்க ரவாவை நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஜவ்வரிசி கூட இந்த பருமாவு சேர்த்து சாப்பிடும் போது அங்கங்கே நல்லா சின்ன சின்னதாக நறு நறுன்னு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். மாவும் கொஞ்சம் நேரம் வெந்து வந்த பிறகு நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல அதை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா பாகு தேங்காய் பாலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கலரே மாறி சூப்பராக இருக்கும். நல்லா இனிப்பு கரெக்டாக வச்சுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகர் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா payasam சைனிங்காகவும் தெரிகிற மாதிரி இருக்கும். தூக்கலான ஒரு இனிப்பு தெரியும். இது கூட கட்டி தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தா அதை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா சிம்லே வச்சு நம்ம கொதிக்க விடணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இது சிம்லே வச்சு கொதிக்கிற டைமில் நம்ம நட்ஸ் எல்லாம் நல்லா நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை, முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த பாயாசத்தோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். சூப்பரான தேங்காய் பால் சேர்த்து செய்த javarisi payasam ரெடி ஆயிருச்சு. பசும்பாலில் செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். payasam நல்லா கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கிற மாதிரியே இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இறுக ஆரம்பித்த மாதிரி ஆயிரும்.
சூப்பரான ஒரு sweet recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த முறைப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.